Welcome to Sugan Spot channel. வேர்ல்டுலேயே mangrove forest லார்ஜஸ்ட்டாக இருக்க பிளேஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, வேர்ல்டில் ரொம்பவும் ஃபேமஸாக இருக்க சதுப்பு நில காடுகள் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கோட ஒரு அமைதியான பிளேஸில் ஒண்டர்ஃபுல்லாக ஒன் டேவை நீங்கள் தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு இடம்தான் கடலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க இந்த Pichavaramன்ற பிளேஸ் தான். சிதம்பரத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த இடத்துக்கு வந்துடலாம். சென்னை, கடலூர், சிதம்பரம் ஆகிய எல்லா இடத்துல இருந்தும் இந்த இடத்துக்கு போக்குவரத்து வசதிகள் இருக்குது. செப்பரேட்டாக நம்ம டூரிஸ்டாகவும் இந்த இடத்துக்கு வரலாம். தமிழ்நாட்டிலேயே அதிகமாக சதுப்பு நில காடுகள்னு சொல்கிறது மூணு இடம்தான். அதில் முதல் இடத்துல இருக்கிறது இந்த Pichavaram காடு தான். அது மட்டும் இல்லைங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய mangrove forest அப்படின்னா இது ரெண்டாவது பிளேஸில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சதுப்பு நில காடுகள்லேயே மிகப்பெரிய பரப்பளவை கொண்டது இந்த Pichavaram சதுப்பு நில காடுகள் தான். நிலமும் கடலும் சேரும் இடத்துல தாங்க அதிகமாக இந்த காடுகள் காணப்படும். கடல்ல இருந்து வரும் பெரிய பெரிய அலைகள்லாம் நிலப்பரப்பில் வராமல் இருக்கிறதுக்கு இந்த சதுப்பு நிலத்தில் வளரக்கூடிய மரங்களும் தாவரங்களும் சரி அந்த அலைகள் எல்லாத்தையும் கடலுக்குள்ளேயே திரும்ப அனுப்பிடும். அதனால தான் இந்த மாதிரி காடுகளை அலையாத்தி காடுகள் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த Pichavaram வனப்பகுதியவே சுற்றி பார்க்குறதுக்கு கவர்மெண்ட் மூலமாக ஏற்படுத்தப்பட்டதான் இந்த போட்டு வசதியே. துடுப்பு போட்ட போட்டும் இருக்குது, நார்மலாக மோட்ரு வச்சுருக்க போட்டு வசதிகளும் இருக்குது. ஆறு பேர் எட்டு பேர் போகிறதுக்கு இந்த மோட்ரு படகு வசதி இருக்கும். இந்த மோட்ரு படகுல நீங்கள் சவாரி செய்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூபா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இதே இது நார்மலாக துடுப்பு போட்டு போகணும் அப்படின்னா ஒரு நபருக்கு ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க. துடுப்பு போட்டில் போனீங்க அப்படின்னா கம்மியான டைமிங் தான் இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் சுற்றி பார்க்க முடியும். இதே இது மோட்ரு போட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் குறைஞ்சது இந்த காட்டில் இருக்க எல்லா ஏரியாவுமே சு சுற்றி காமிப்பாங்க. நார்மல் படகுல போகும்போது இந்த நார்மலாக இருக்க ஏரியாவை மட்டும்தான் சுற்றி காமிப்பாங்க. சுற்றிலும் தண்ணி, நார்மலாக காடு இருக்குது அப்படின்னு மட்டும்தான் காமிப்பாங்க. இதே இது மோட்ரு போட் படகுல போகும்போது அதுக்குள்ளேயே இன்டீரியராக போய் எல்லா ஏரியாவுமே நம்ம பார்க்கலாம். அந்த சதுப்பு நில காடுகள் எப்படி வளர்ந்துருக்கு, அந்த இடத்துக்குள்ளே இருக்க பறவைகள், ஷூட்டிங் எடுத்த ஏரியாலாம் காமிப்பாங்க. இந்த ஏரியாவில் தான் தசாவதாரம் படத்தில் இருக்க கல்லை மட்டும் கண்டால் அந்த சாங் வந்து இந்த இடத்துல தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. படத்தில் மட்டும்தான் பார்த்துருக்கோம். இந்த ஷூட்டிங் ஏரியாவை நேரில் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இயற்கையை ரசிக்கிறவங்களாம் கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த இடத்துக்கு வரணும். அடிக்கிற வெயிலுக்கு வெக்கையாக இருக்கும்னு நினச்சி தான் போட்டில் ஏறி போனோம். ஆனால் போகும்போது எதிர்காற்று வந்தனால ரொம்பவே ஜிலு ஜிலுன்னு குளு குளுன்னு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. திரும்ப வரும்போது அதுக்கு ஆப்போசிட்டாக நல்லாவே வெக்கையாக இருந்துச்சு. இந்த Pichavaramத்தில் இருக்க இந்த போட்டிங் டைமிங் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. இந்த Pichavaram த்துலேருந்து ஒன் கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா Pichavaram பீச்சும் இருக்கும். அங்கே பீச்சுக்கு போயும் நீங்கள் நார்மலாக பார்க்கலாம். அதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். உலகத்திலேயே ரெண்டாவது மிகப்பெரிய மேங்க்ரோவ் காடுகளில் இதுவும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்க தண்ணி நீர்மட்டம் கடலில் எப்போ வத்துதோ அங் அப்போ இங்கேயும் குறைவாக காணப்படும். கடல் நீர்மட்டம் கூடும்போதும் இங்கேயும் தண்ணி ஓரளவு நார்மலாக இந்த மாதிரி நிறையாவே தெரியும். இப்போ நாங்கள் ஏப்ரல் மாதத்தில் வந்திருக்கோம். தண்ணி நல்லா தாராளமாகவே இருக்குது. இந்த இடத்தோட சீசன் சொல்லி பார்த்தீங்கன்னா செப்டம்பர்லேருந்து முக்கியமாக ஜனவரி வரைக்கும் சொல்கிறாங்க. எதுக்கு சீசன்னா எல்லா நேரத்துலையுமே தண்ணி இருக்கும். இந்த சீசன் டைம் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே அதிக வகையான பறவைகளை நீங்கள் வித்தியாசமான பறவைகள் எல்லாம் காணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாங்கள் போன டைம் வந்து ஏப்ரல் மாதமாக இருக்கிறதுனால தண்ணி நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒன்று ரெண்டு பறவைகளை தான் பா காண முடிஞ்சிச்சு. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி பறவைகள்லாம் உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தண்ணி பார்க்க நிறையா இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஓடையாக இருக்கிற இடத்துலலாம் போனீங்க அப்படின்னா ஒரு ஆள் நீர்மட்டம் வரைக்கும் தான் தண்ணி இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கிட்டக்க இந்த மாதிரி ஓடையில் போகும்போது நல்லாவே குனிஞ்சுக்கிறணும். ஏன்னா குச்சி எல்லாமே ரொம்ப கிட்டக்க வரும் தலையை ஒட்டி. இந்த இடம்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. எனக்கு போட்டிங் போகிறதே பிடிக்காது. சும்மா போட்டில் போய் இந்த தண்ணியை சுற்றி பார்க்குறதுக்கு எதுக்கு போகணுன்னு சொல்லிட்டு எந்த டூரிஸ்ட் பிளேஸ் போனாலுமே நான் போட்டிங் போகவே மாட்டேன். ஆனால் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணதுக்கு இந்த கொடுத்த அமௌண்ட்டுக்கு ரொம்பவே ஒர்த்தாகவே இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஓட மாதிரி இருக்க இந்த ஏரியாவில் தான் துப்பறிவாளன் பேராண்மை பட ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க. இங்கேயெல்லாம் தண்ணியோட மட்டம் வந்து நார்மலாக தான் இருக்கும். அடியில் பார்த்தீங்கன்னா நீரும் சேரும் தான் அதிகமாக இருக்கும். அப்படி இடத்துல தான் இந்த மாதிரி மரங்கள்லாம் வளர்ந்து வருது. இந்த மரங்களில் இருக்க இலைகள் எல்லாமே உதிர்ந்து இங்கே இருக்க மீன், இறால் இதுக்கெல்லாமே வந்துட்டு இரையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த காடோட மொத்த பரப்பளவு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கராங்க. ஒரு குட்டி தீவுன்னு கூட சொல்லலாம். சீசன் டைம் வந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கு மேலே வகையான பறவைகளை இங்கே பார்க்கலான்னு சொல்கிறாங்க. இந்த சதுப்பு நிலத்தில் வளரக்கூடிய இந்த தாவரங்களை தான் அலையாத்தி காடுகள்னு சொல்கிறாங்க. கடல் நீர்லேருந்து வர அலைகளெல்லாம் நிலப்பரப்புக்கு வராமல் தடுத்து திரும்ப கடலுக்குள்ளேயே இதை அனுப்பிடுவாங்க. இதில் இருக்க மரங்கள்லாம் பாருங்கள், கிளைகள் வந்தும் மரத்தோட குச்சியும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த குச்சியும் தரையோட வர தரை வரைக்குமே நல்லா நீளமாக நீண்டு வளர்ந்துருக்கும். இதையோட இலைகள்லாம் அவ்வளோ ஒரு கனமாக இருக்கும். இது பழுத்து இத்து போகிறதுக்கே ரொம்ப நாட்கள் ஆகும். அப்படியே பழுத்த இலைகளாக இருந்தாலும் இந்த மரத்துக்கடியிலே விழுந்து அந்த மரங்களுக்கே உரையாயிருது. தண்ணியில் விழுந்த இலைகள் எல்லாமே மீனுக்கு, இறால், இங்கே இருக்க உயிரினங்களுக்கெல்லாம் இரையாக மாறிடுதுன்னு சொல்கிறாங்க. படத்தில் மட்டுமே பார்த்து ரசிக்கக்கூடிய இடத்த இங்கே பார்த்ததுல ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு அழகான காட்டுக்குள்ளே இந்த போட்டிங் போகிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதில் இருக்க மரங்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நாங்கள் இந்த டைம் ஒரு பறவை கூட பார்க்க முடியலை. மரங்கொத்தி பறவை, நாரை இந்த மாதிரி பறவைகளை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது ஒரு குகைமானி இருக்க ஏரியா. குகைனா இருட்டாலாம் இருக்காது, ரொம்பவும் லைட்டாக சூரிய வெளிச்சம் கம்மியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் அதிக மரங்களை இந்த மாதிரி சூழ்ந்திருக்கும். மரக்கிளைகள்லாம் ரொம்ப நெருக்கமாக நம்ம கிட்டக்க இருக்கும். இந்த காட்டுக்குள்ளேருந்து வெளியில் வந்தால் தான் பெரிய பெரிய பாதைகள் இருக்கிற மாதிரியே நம்ம கண்ணுக்கு தெரியும். சூரிய வெளிச்சமும் அதிகமாக தெரியும். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த காட்டுக்குள்ளே இதே மாதிரி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட பாதைகள் இருக்காம். அந்த போட்டிங் போகிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இங்கிட்டு போயிட்டு எந்த சைடு வர்றதுன்னு சொல்லிட்டு. நாங்களாம் ரொம்பவே பயந்து பயந்து போனோம். இங்கே பாரு, இங்கெல்லாம் விட்டுட்டு போனால் கூட எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாது, அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாமே ஒரே மாதிரி. இந்த ஸ்பாட்டு தான் துப்பறிவாளன் படம் எடுத்த ஏரியா. இந்த கல்லெல்லாம் ஊண்டி இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல தான் செட்டு போட்டு அவங்க எடுத்திருக்காங்க. செட்டெல்லாம் உடனே உடச்சிருப்பாங்க போல். அந்த போட்ட பாதை மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது. இதில் தான் விஷால் நடந்து போய் ஃபைட் பண்ணுறது அந்த மாதிரி சீன்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. இப்போ நாங்கள் ரைட் சைடு போயிட்டு அதே மாதிரி லெஃப்ட் சைடு இருக்க பாதைக்குள்ளே போகிறோம். அங்கேயும் இதே மாதிரி குகைகளாக தான் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கரில் ஒரு சில பகுதிகளில் மக்கள் வாழ்கிறாங்களாம். அந்த மக்கள் போக்குவரத்துக்கு இந்த மாதிரி படகை யூஸ் பண்ணி தான் போவாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த Pichavaram த்தை பொறுத்தளவு இங்கே போட்டிங் போகிறது மட்டும் இல்லை, இங்கே இருக்க டவரில் ஒரு அஞ்சு ரூபா டிக்கெட் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மூவாயிரம் ஏக்கரையும் தாராளமாக அந்த வியூவிலேருந்து டவர் மூலமாக நம்ம பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு அஞ்சு ரூபா தான் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே முக்கியமான தொழிலே மீன் பிடித்தல் தான். அதனால அதிகமாக மீன் பிடிக்க போகிறது வர்றது எல்லாமே நம்ம அந்த இடத்துல பார்க்கலாம். இங்கே வந்து இப்போ ரெண்டு பேரும் மீன் பிடிச்சிட்டு திரும்ப போயிட்டுருக்காங்க. அவங்க துடுப்பு போட்டு போகிறதே அது பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக இருந்துச்சு. போட்டிங் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரூம் ஸ்டேவும் இருக்குது, ஹோட்டல்ஸும் நிறையா இருக்குது. சின்னதாக பார்க்கிங்கோடைய பார்க்கும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே இப்போ போட்டிங் போகிற இடத்துலையே வந்து பாத்ரூம், டாய்லெட் எல்லாமே சூப்பராக நீட் அண்ட் க்ளீனாகவே யூஸ் பண்ணுறாங்க. இந்த காட்டுக்கு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா குட்டி நீரோடை இதெல்லாம் இருக்கும். அங்கேயும் அதிக வகையான போட்டெல்லாம் வச்சுருப்பாங்க. குழந்தைகள்லாம் கூட்டி போனீங்கன்னா கிட்டக்கவே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணவும் செய்வாங்க. இந்த கடல் ஏரியானால நிறையா சீ ஃபுட்டு ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. அங்கே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம நல்லா சமைச்சு கொடுப்பாங்க. அஃபண்டபுளான ப்ரைஸ்லேயும் தான் இருக்கும். மினிமமாக ஒரு நபருக்கு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி சாதாரண படகு சவாரியிலேருந்து மேக்ஸிமம் ஃபோர் ஃபிஃப்டிக்குள்ளே மோட்ரு போட்டு வரைக்குமே அவங்க இருக்குது. இங்கே வந்து அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்து தாராளமாக சுற்றி பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த மாதிரி இடத்துல சுற்றி பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒன் டே ட்ரிப்பு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்களா, இல்லை சிதம்பரம் ஏரியாவுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த Pichavaram இடத்துக்கு வந்துட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடிக்கடி ட்ரிப்பு போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.